அன்பு நண்பர்களே, ஒரு வித்தியாசமான விஷயத்தை காட்ட போகிறேன். இது கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா தும்கூர் ஹைவே, எங்கே இருக்க டோல்கேட். இந்த டோல்கேட்டை ஒட்டி ஒரு வித்தியாசமான காட்சி என்னோட கண்ணில் பட்டது. என்னென்னா, சாய்பாபா ஆலயம் வந்து பாறைகளால் கட்டப்பட்ட மாதிரி ஒரு வித்தியாசமான ஆலயம். அப்புறம் அது உள்ளே போய் பார்த்தா இதுவும் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. அங்கே நிறைய வித்தியாசமான விஷயங்கள் இருக்குது. இங்கே வந்து சாய்பாபா முன்னாலேயே சிவலிங்கம் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு சிவன் கோயில் மாதிரியே இது பராமரிக்கப்படுது. இப்போ கட்டுமான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. வாங்க கோயிலுக்கு உள்ளே போய் காட்டுறவாங்க. கட்டுமான பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. கோயில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு பாறை மாதிரியான வடிவமைப்பில் சிமெண்ட்லேயே பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. அங்கே அங்கே எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். முதல்ல வந்து எல்லா கோயில்களும் இருக்க மாதிரியான ஒரு மண்டபம். அப்புறம் அந்த மண்டபத்துக்கு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி குளங்கள் வச்சுருக்காங்க. இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மண்டபத்தை கொட்டி கோயிலோட ஒரு பக்கம் உள்ளே போயிட்டு வெளியே வர மாதிரி உள்ள கடைசியில் மூலவராக சாய்பாபாவே வச்சுருக்காங்க. அது இன்னும் ப த திறக்கலை. இந்த மாதிரி அமைப்பில் கிரவுண்டில் இருக்குது. இந்த சீலிங்ஸ்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வெளியே வரோம். படிகள் வச்சுருக்காங்க. ஒரு சின்ன மலையில் ஏறுற மாதிரியான ஒரு ஒரு ஃபீல் கிடைக்குது. வாங்க அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வர இப்போ இருந்து மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பார்க்க பார்த்துட்டு இருக்கலாம் முழுமையான பாறைகள் இல்லை, சிமெண்ட்லேயே செய்யப்பட்டது. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போ பார்த்தா இங்கே பாருங்கள் துளைகள் இருக்குது. ஏன்னா இது இது முழுமையான பாறைகள் இல்லைன்னு காட்டுறதுக்காக. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படிகள் வச்சுருக்காங்க. ஒரு மலை மேலே மலை குன்றில் ஒரு கோயில் இருக்க மாதிரியே ஒரு வடிவத்தில் இருக்குது. ஒரு சிவன் கோயில் கான்செப்ட்லேயே பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாய்பாபாவுடைய மிக பிரம்மாண்டமான சிலை. அந்த சிலைக்கு எதிரில் நந்தி வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே வர எல்லா பக்தர்களுக்கும் ஆரத்தி எடுக்கிறாங்க. வாங்க இங்கே பாருங்க,
ಓಂ ಕುಟುಂಬಕ್ಷೇಮ ಆರೋಗ್ಯಕ್ಷೇಮ ಬಂಧು ಬಾಂಧವ ಮಾಧ್ಯಮ ಕುಟುಂಬಾರ್ಕಿಪಮಂ ಸಾ ಕುಟುಂಬ ಕಾರ್ಯದಿಷ್ಠಾತೇಭ್ಯರಸ್ತ್ರಮಂ ಆರೋಗ್ಯಕ್ಷೇಮ ಬಂಧು ಬಾಂಧಕ್ಷೇಮ ಕುಟುಂಬಕ್ಷೇಮ ಮಾಧ್ಯಮ ಕುಟುಂಬಾರ್ಕಿಪಮಂ ದೀರ್ಘ ಸುಮಂಗಲಿ ನಮಸ್ಕಾರ ನಮಃ.
இங்கே பாருங்க. சாய்பாபா அடிப்படையில் ஒரு முஸ்லீம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு இந்து கடவுளாக வணங்கப்படுறாரு.
ಬಂಧು ಬಾಂಧಕ್ಷೇಮ ಮಾತೃ ಕ್ಷೇಮ ಕುಟುಂಬಕ್ಷೇಮ ಕುಟುಂಬಾರ್ಕಿಪಂ ಸಾ ಕುಟುಂಬ ಕಾರ್ಯದಿಷ್ಠಾತೇಭ್ಯರಸ್ತ್ರಮಃ.
ஒரு இந்து கோயிலில் என்னென்ன வழிபாடுகள் இருக்குமோ அது எல்லாமே இங்கே நடக்குது.
இது கோயிலோட முதல் மாடி உட்புறம். இங்கே அன்றாடம் அன்னதானங்கள் நடக்குது பாருங்க. இங்கே வர பக்தர்கள் வந்து இங்கேயே தங்கிக்கிறதுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் உள்ளே போயிட்டுருக்குது.
உள்ள போங்க, இங்க அதான் உள்ள போங்க.
ஆ ஆ பாருங்கள், நிறைய பக்தர்கள் தங்கிறதுக்கு ஓ பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஓ நூறு பேர் வரைக்கும் தங்கிறதுக்கான ஏற்பாடுகளுக்கு மேலே இங்கே இருக்குது. இங்கே சாய்பாபா பக்தர்களுக்கான விக்கிரகங்கள் இந்த விஷயங்கள்லாம் கிடைக்குது. இங்கே வந்து அன்றாடம் அன்னதானங்கள் நடக்குது பாருங்கள். பக்தர்கள்லாம் வந்திருக்காங்க. இப்போ ஐயா தான் இந்த பூஜைகள்லாம் கவனிச்சுக்கிறாரு.